மதிப்பிற்குரிய சபாநாயகர் அவர்களே, வரப்போகிற 25 வருஷம் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்க போகுது. அரசியலுக்குள்ள இருக்கிற மோதல்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசியல் சம்பந்தப்பட்டவங்களோட ஆசைகள் நிராசைகள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த நாட்டோட எதிர்பார்ப்பு, இந்த நாட்டோட ஆசை, இந்த நாட்டோட தீர்மானங்கள், இது எல்லாமே உருவாகிடுச்சு. அடுத்து வரும் 25 வருடத்துல இந்த நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திக்க போகுது. 1930ல மகாத்மா காந்தி தண்டி யாத்திரை நடத்தினாரு, உப்பு சத்தியாகிரகம் பண்ணாரு. அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி இதோட விளைவு யாருக்கும் தெரியல. என்னதான் சுதந்திர போராட்டமா இருந்தாலும், என்னதான் சத்தியாகிரகம் நடந்திருந்தாலும், உப்பு சத்தியாகிரகமா இருந்தாலும், அந்த நேரத்துல அது சின்ன விஷயமா இருந்தது. ஆனா 1947ல அந்த 25 வருட காலங்கள் நாட்டுக்கு நல்ல முறையில ஊக்கத்தை ஏற்படுத்திச்சு. எல்லா மனுஷங்க மனசுலயும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திச்சு. கண்டிப்பா சுதந்திரம் கிடைக்கும்னு நினைச்சாங்க. அதே விஷயத்த நான் இப்ப பாக்கறேன். நாட்டுக்குள்ள ஒரு வேகம் உருவாகி இருக்கு. எல்லா இடங்கள்லயும் சின்ன பசங்க கூட சொல்றாங்க, இந்த நாடு 25 வருஷத்துல பெரிய இடம் போகும்னு. வரப்போற இந்த 25 வருஷம் நாட்டு இளைஞர்களோட முன்னேற்றத்துக்கான பாதையை அமைக்க போகுது. நம்ம எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கும். 25 வருடத்துல நம்மோட நாடு பெரும் முன்னேற்றத்தை அடையணும்னு நம்ம எல்லோருடைய கனவாவும் இருக்கு. சில பேர் இந்த கனவை நிறைவேற்றணும்னு முடிவெடுத்துட்டாங்க. சில பேர் இந்த முயற்சியை எடுக்க கொஞ்சம் நேரமாகலாம். இந்த விஷயத்துல எல்லோரும் இணைஞ்சிருவோம். ஒருவேளை இதுல யாரும் இணையலன்னா அந்த விஷயம் நடக்கும்போது இதற்கான பலன் அவங்களுக்கும் கிடைக்கும். இது என்னுடைய வாக்கு.